அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். பரபரப்பாக போயிட்டுருக்க மூன்று முடிச்சு சீரியலில் ஒரு முக்கியமான ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம நந்தினி வந்து நம்ம கல்யாணத்திட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜயக்கா ஐயோ பாவம், விவேகண்ணாவை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிவிட்டு இதுக்கெல்லாம் காரணம் சுந்தரவல்லி அம்மா தான், அவங்க எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில, நம்மளை தான் சீரழிக்காங்கன்னு பார்த்தாங்கன்னா இப்போ விஜயக்காவையும் அவங்க சீரழிக்காங்க அப்படின்னு சொன்னோடனே நம்ம விஜய் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்தோடனே நம்ம நந்தினி போய் கேட்குறாங்க. அதாவது அக்கா அந்த சுந்தரவல்லி அம்மா என்ன சொன்னாங்க, விவேகண்ணாவை விடுதேன்னு சொல்லிட்டாங்களா அப்படின்னு சொன்ன உடனே இல்லை நந்தினி, அவங்க சொல்கிறத கேட்டால் நீயே சாக்காயிருவ, அதாவது உன் வாழ்க்கையை இதில் பணைய வைக்கிறாங்க, அதாவது விவேக்கை வெளியே விடணும்னா நான் போய் சூர்யானண்ட போய் நீ வந்து உன்னைய விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒன்றையும் சூரியனாவையும் பிரிக்கிறதுக்கு தான் இவங்க திட்டம் போட்டு விவேக்கை தூக்கி ஜெயிலுக்குள்ள வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நந்தினி வந்து இப்போ என்னக்கா பண்ணுறது அப்படின்னு சொன்னோடனே நீ கவலைப்படாத, நீ வந்து எனக்கு கூட பிறந்த தங்கச்சி மாதிரி, அதாவது நம்ம நான் வந்து உன்னைய விட்டு கொடுக்க மாட்டேன், நம்ம எப்படியாவது ஆதாரம் எல்லாத்தையும் கண்டுபிடிப்போம், நம்மளே கண்டுபிடிச்சி நம்மளே விவேக்கை வெளியே கொண்டு வருவோம் அப்படின்ட்டு இப்போ வந்து ஆஃபீஸுக்கு போகிறாங்க. ஆஃபீஸில் போய் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள சிசிடிவி கேமராவை வந்து எடுக்காங்க. அதில் வந்து எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் அசோக்கு தான் அப்படின்ட்டு அசோக்கு வந்து அந்த கவரில் பணத்தை வச்சு உள்ளே வச்சது எல்லாத்தையுமே இந்த சிசிடிவி கேமராவிலேருந்து எடுத்து ஆதாரத்தை வந்து நம்ம அசோக்கிட்ட கொண்டாந்து காமிக்கிறாங்க நந்தினி. அதாவது நீங்கள் தான் இப்படி பண்ணியிருக்கீங்க, இதோ எங்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்குது அப்படின்னுக்கிட்டு அட்டி கொன்னுட்டாங்க அசோக்கை போட்டு. அதுக்கடுத்து இதை கொண்டு நாங்கள் போலீஸில் காட்டினோம்னா நீங்கள் தான் உள்ளே போண்டி இருக்கும், உண்மையை சொல்லுங்கள், யார் இப்படி செய்ய சொன்னது அப்படின்னு சொன்னோடனே நம்ம அசோகன் வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாரு. அதாவது அத்தை தான் இந்த மாதிரி நீ செய்ய சொன்னாங்க, அதான் நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே சூப்பராக இருக்குது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை கொண்டு நாங்கள் போலீஸில் காமிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. அதாவது பரபரப்பாக பல திருப்பங்களோட போய்கிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியல் வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.